ஒரு தடவை கூட இப்படி நீங்கள் இதுவரைக்கும் செஞ்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு அருமையான ரொம்ப ரொம்ப சுவையான ரெசிபி, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள். வாங்க, இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் தர்பூசணி தாங்க எடுத்திருக்கேன். இந்த தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சதை பகுதியெலாம் நமக்கு தேவை கிடையாது. இதில் இருக்கக்கூடிய இந்த தோல் தான் நமக்கு தேவை. இந்த சதை பகுதியை நம்ம தனியாக எடுத்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர்லாம் அப்படியே சுரண்டி விட்டுடுங்க. இந்த தர்பூசணி தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. தர்பூசணி பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அது அத்தனையும் தோலில் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் ஸ்கின்னு அதை மட்டும் நாம் எடுத்துடணும். நீங்கள் பீலரில் கூட பீல் பண்ணிக்கலாம். நான் கத்தியிலே சீவி எடுக்கிறேன். தர்பூசணியில் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குங்க. மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin C, vitamin A, vitamin B2, potassium, zinc இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குதுங்க. நம்ம வந்து பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் தூக்கி போடக்கூடிய நம்ம தோலை வந்து பிரயோஜனமாக நம்ம பலவிதமாக சமைக்கலாம். இதே மாதிரி நான் தோல் எல்லாத்தையும் சீவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாம் எடுத்த தோல் எல்லாத்தையும் பாருங்கள். பின்பக்கமும் சீவிட்டேன், முன்பக்கம் இருந்தால் அந்த சிகப்பு பகுதியும் சீவிட்டேன். இதை நாம் நல்லா அலசி எடுத்துக்கணும். நான் தண்ணி வச்சுருக்கேன் பாத்திரத்தில், அதில் சேர்த்துடலாம். நிறைய பேர் தர்பூசணி பழம் வாங்கினா பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போடாமல் இந்த மாதிரி பலவிதமாக நம்ம ரெசிபி செய்யலாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் கூட அதிகமாகவே இருக்குது. அது இல்லாத ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. இதே மாதிரி அலசி பிழிஞ்சி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பீஸையும் நம்ம சுத்தமாக அலசி எடுத்தாச்சுங்க. இதை நாம் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுக்கணும். அதாவது மிக்சி ஜாரில் போடுற அளவுக்கு நறுக்கிக்கோங்க. ரொம்ப பொடிசாக இருக்கணுன்ட்டு இல்லை. இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பொடிசாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக நறுக்குனதுக்கப்புறமா இதை நாம் மிக்சி ஜாரில் மாற்றி விட்டுடலாம். எனக்கு இந்த அளவுக்கு தோல் போதுங்க, அதனால் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். மாற்றி விட்டதுக்கப்புறமா 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க, ஈஸியாக அரைப்பட்டுரும். 5-6 பல் பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. சப்போஸ் சரியாக அரைப்படலைன்னா 1 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேருங்க. தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கலைங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டுடுச்சு. இதை நாம் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் சேர்க்கறதுக்காக நான் கோதுமை மாவு தாங்க சேர்க்குறேன். பெரிய கப்பில் சேர்க்குறேன். அதாவது 250 ml அளவுள்ள கப்பில் நான் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்க போகிறேன். ஏற்கனவே 2 கப்பு சேர்த்துட்டேன். இதோடு சேர்த்து 3 கப்பு. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். கூடவே இதில் சேர்த்து பிசையறதுக்காக கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நறுக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து கலந்து பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு போட்டு கூட பிசைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லை ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா 1 டேபிள் ஸ்பூன் இல்லைனா 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே நமக்கு போதும். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்தேங்க. மற்றபடி எனக்கு கரெக்டாக இருந்தது. மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. மாவு வறண்டு போகாமல் இருக்க கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை அப்படியே மாவு மேலே அப்ளை பண்ணி விட்டுடுங்க. எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை நாம் 20 நிமிஷம் அப்படியே ஊற விடணும். நான் மூடி போட்டு விட்டுறேன். மாவு ஊற விட்டு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா இன்னும் சாஃப்டாகவே இருக்குது. நம்ம எண்ணெய் தடவுனதுனால மறுபடியும் ஒரு பெசை பிசைஞ்சு விட்டுடலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம chapathi க்கெலாம் எடுப்போம் இல்லைங்களா மாவு, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு chapathi எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கு தகுந்த போல் எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸ்க்கு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு நாம் திரட்டிக்கலாம். திரட்டுறதுக்காக நான் பூரி மானா எடுத்திருக்கேங்க. மாவு எடுத்திருக்கேன். நம்ம மாவு வச்சு தான் திரட்ட போகிறோம். இந்த உருண்டையை அப்படியே இந்த மாவில் வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக தொட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வச்சுட்டு எவ்வளவு மெலிசாக திரட்ட முடியுமோ அவ்வளோ மெலிசாக திரட்டிக்கோங்க. நல்லா மெலிசாக திரட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். இப்போ எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம திரட்டிக்கணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுக்கோங்க. நான் நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணுறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தவா நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ தவா நல்லா ஹீட் ஆகிடுச்சு. லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ரொம்ப தேய்க்க வேண்டாம், ஒட்டாமல் வர்றதுக்காக லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நாம் திரட்டி வச்ச இந்த chapathi இதை தவாவில் போட்டுக்கலாம். ஒரு 10 செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பரட்டி போடுங்க. இப்போ 10 செகண்ட் ஆயிடுச்சு. நான் திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம எண்ணெய் போடலை. போட்டுட்டு அப்படியே கரண்டிலே லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். மறுபடியும் நாம் திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சைடு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தாலே போதும். ஏன்னா தவாவில் ஏற்கனவே எண்ணெய் இருக்குது. இப்போ நம்ம பரட்டி பரட்டி போட்டு அப்படியே வேக விட்டு எடுத்துக்கலாம்.
தவா நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம தர்பூசணி தோலை வச்சு தான் இந்த chapathi ரெடி பண்ணுறோம். அதுவும் பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா வெந்து வரணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பரட்டி பரட்டி போடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த எண்ணெயே போதும், அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயே சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. தர்பூசணி தோலை வச்சு அருமையாக நம்ம chapathi தயார் பண்ணிட்டோம் பாருங்கள். நான் 3 chapathi சுட்டு எடுத்துருக்குறேங்க. நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ சுட்டு எடுத்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு மாவு பிசைஞ்சிருந்தேன். chapathi எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நான் வேணால் மடக்கி கூட காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நீங்கள் பேப்பர் மாதிரி இதை சுருட்டலாம். சுருட்டிட்டு அப்படியே விரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விரிசல் கூட இருக்காது சப்பாத்தியில். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தர்பூசணி தோலை சேர்த்தா எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி பயப்படவே வேண்டாங்க. நம்ம தர்பூசணி தோல் சேர்த்து தான் இந்த chapathi செஞ்சோமா அப்படின்றது நம்ம சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு அது வெளியே தெரியவே தெரியாது. டேஸ்ட்டில் மட்டும் லைட்டாக நமக்கு தெரியும். நம்ம இஞ்சி, சீரகம், பூண்டெல்லாம் சேர்த்துருக்கனால அந்த ஃப்ளேவர் அதிகமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தர்பூசணி தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம தர்பூசணி பழத்தில் எவ்வளவு சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்கள் தர்பூசணி தோல்லையும் இருக்குது. நான் ஏற்கனவே வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால் தர்பூசணி தோலை வீணாக்காமல் இந்த மாதிரி நம்ம பலவிதமாக ரெசிபி செய்யலாம். நான் இன்றைக்கி chapathi ரெசிபி செஞ்சுருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே chapathi ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த மாதிரி சாஃப்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்காக வெஜ்ஜு குருமா தாங்க செஞ்சுருக்கிறேன். வெஜ்ஜு குருமா தான் சாப்பிடணும்னு இல்லை, வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, குருமா, கிரேவி, தொக்கு, சட்னி இது மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். chapathi பாருங்கள், நான் கையில் தான் பிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருது. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டு வெஜ்ஜு குருமா வச்சுருக்கேன். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த தர்பூசணி தோலோட ஃப்ளேவர் சுத்தமாக தெரியல. நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், பூண்டெல்லாம் சேர்த்தனால அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் லைட்டாக தெரியுது. அருமையாக இருக்குதுங்க. அதுவும் இந்த குருமாவோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது அட்டகாசமாக இருக்குது. இனிமேலும் நீங்கள் தர்பூசணி தோலை தூக்கி போடாமல் வீணாக்காமல் அதை வச்சு இந்த மாதிரி நீங்களும் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.